kanchipuram மாவட்டம் Padappai ஊராட்சியில் தினமும் 5000 கிலோ குப்பை என்ற அளவில் சேகரமாகிறது. இவை தூய்மை பணியாளர்கள் மூலம் டிராக்டர்கள், மின்கல வாகனங்கள் மூலம் சேகரித்து கொண்டுவரப்பட்டு Padappai பெரியார் நகரில் உள்ள குப்பை கிடங்கில் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக கொட்டப்பட்டு வருகிறது. தினந்தோறும் கொட்டப்படும் குப்பை கழிவுகள் அகற்றப்படாததால் குப்பை கிடங்கின் 4 திசையிலும் 50 அடி உயரத்திற்கு செயற்கை மலை போன்று காட்சியளித்தது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் தனியார் கார் தயாரிக்கும் தொழிற்சாலையின் நிதி பங்களிப்பு மூலம் 61 லட்சம் ரூபாய் மதிப்பில் காந்த வெப்ப சிதைவு இயந்திர கூடம் கடந்த 2022ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்த இயந்திரம் எண்ணெய், மின்சாரம், நிலக்கரி ஆகிய எரிபொருள் இல்லாமல் காந்த சக்தி வாயிலாக ஏற்படும் வெப்பத்தால் குப்பைகளை சாம்பலாக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த இயந்திரம் மூலம் நாளொன்றுக்கு 4000 கிலோ குப்பையை அழிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது 1 டன் எடையுள்ள குப்பைகள் மட்டுமே இதில் எரிக்கப்படுவதாக தெரிய வருகிறது.
அது யார் சொல்லி எரிக்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரில. ஆனால் எரியறதால ப்ராப்ளம் வந்து ரொம்ப பச்சை குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அது இல்லாமல் அப்பப்போ வந்து நைட் டைமில் புகை அதிகமாக வர்றதால மூச்சு திணறல் வருது. ரொம்ப இருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அதிக குப்பைகளை எரியூட்டும் போது அடிக்கடி பழுது ஏற்படுவதாகவும் கூறுகிறார்கள். இதனால் ஊராட்சியில் தினந்தோறும் சேகரமாகும் குப்பைகள் இந்த கூடம் எதிரே மலை போல தற்போது கொட்டி தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு 500 கிலோ குப்பை கூட இந்த இயந்திரம் மூலம் அழிக்கப்படவில்லை என்பது மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கிடங்கில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகள், குப்பை கழிவுகளில் இருந்து கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. மேலும் அவ்வப்போது குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்படுகிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகள் முழுவதும் கரும்புகை சூழ்ந்து அந்த பகுதி மக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு பிரச்சினை உள்ளிட்டவற்றை சந்திக்கிறார்கள்.